அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு விஷயம் ஒன்று ஃபேஸ்புக்கில் பார்த்தேங்க. அதில் பார்த்தீங்கன்னா, ஒரு லேடி ஒருத்தர் வீடு வந்து லீஸுக்கு எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? வீடு வந்து திருவொற்றியூர்னு நினைக்கிறேங்க. திருவொற்றியூரில் வந்து வீடு லீஸுக்கு எடுத்திருக்காங்க. லீஸுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 லட்ச ரூபா கொடுத்து அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து, அதாவது லீஸ்க்கு எடுக்கிறனா தெரியும், ஒத்திகைன்னு சொல்லுவாங்க, ஒத்திகைக்கு எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டேர்ம்ஸ், லீஸ் டேர்ம்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பணம் கொடுத்து உங்கள் வீட்டில் இருந்துக்கிறேன், நான் காலி பண்ணிட்டு போகிறதுக்கு இத்தனை வருஷத்தில் காலி பண்ணுறேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டேன்னா, அந்த காலி பண்ணுற டைமில் நீங்கள் நான் கொடுத்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்துடணும். அதில் வந்து எதாவது மெயின்டெனன்ஸ் அது இதுன்னு நீங்கள் கழிச்சிட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் டேர்ம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டேர்மில் வந்து ஒரு லேடி வந்து லீஸுக்கு எடுத்திருக்காங்க ஒரு வீட்டை. லீஸுக்கு எடுத்த பொழுது வந்து அவங்களுக்கு தெரியாத ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்திருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடு வந்து லோனில் இருந்திருக்கு. பட்டு லோன்லையும் வந்து அந்த வீடு வந்து சீஸ் பண்ணுற கண்டிஷனில் இருந்திருக்கு பேங்க்குக்காரங்கனால. அவங்களுக்கு அது தெரியாமல் வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டாங்க. அந்த ஹவுஸ் ஓனர் வந்து ஏமாற்றிட்டான் அப்படிங்கிறது தான் இதில் தெரிய வருதுங்க அவங்களோட வீடியோ ஸ்டேட்மெண்ட்டில். ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷன் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து அந்த வீட்டு ஓனர் வந்து ஏதோ ஒரு சம் காரணங்கள்னால லோன் கட்ட முடியாமல் அந்த வீட்டை வந்து பேங்க்குக்காரங்க இது பண்ணுறாங்க. இதில் ஏமாந்தவங்க அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டை வந்து லீஸுக்கு எடுத்தவங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, பேங்க்குக்காரன் வந்து சீல் வச்சுட்டு போயிருக்கான் அந்த வீட்டை. பேங்க்குக்காரர் சீல் வச்சுட்டு போயிடுறாங்க. ஹவுஸ் ஓனர் எனக்கு தெரியாதுன்ட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். நடுவில் காசு தேவையில்லாமல் மாட்டிக்கிட்ட காசு கொடுத்த இந்த டெனண்ட்டு என்ன பாவம் பண்ணாங்க யோசிச்சு பாருங்கள். இதில் என்னென்னா வருத்தப்பட வேண்டிய விஷயம், ஏமாந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். இனிமேலாச்சும் யாரும் மாட்ட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவுங்க. நீங்கள் லீஸுக்கு எடுக்கிற வீட்டை வந்து தெளிவாக வந்து ஈஸி வாங்கிருங்க. அதாவது அந்த வீட்டினுடைய பத்திரத்தை வாங்கி பத்திரத்தினுடைய ஜெராக்ஸ் கேட்டாங்கன்னா கொடுப்பாங்க. நான் ஈஸி பார்க்காம லீஸ்க்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் வச்சிங்கனாலே அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அந்த டாக்குமெண்ட்டை அந்த ஹவுஸ் ஓனர் கொடுப்பாரு. அப்படி இல்லை உங்களை ஏமாற்றணும்னு முடிவு பண்ணி பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த வீட்டு பத்திரத்தை ஈஸி பார்க்கறதுக்கு அனுமதிக்க மாட்டார். நீங்களும் தப்பிச்சுக்கலாம். உங்களோட கஷ்டப்பட்டு சேவிங்ஸில் வச்சுருப்பீங்க, ஏதோ ஒரு காசு ஃப்யூச்சரில் வந்து நம்ம வீடு கட்டலானோ ஒரு இடம் வாங்கலானோ வச்சுருப்பீங்க. அந்த காசுலேருந்து எடுத்து கொடுத்துருப்பீங்க. அந்த காசை பத்திரமா வச்சுக்கோங்க. Thank you.